வருங்கால தமிழக முதல்வர்.
எனது அன்பு தமிழ் சொந்தங்களே, என்னோடு வருகை தந்திருக்கிற நமது வேட்பாளர் அமோல் கீர்த்திகருடைய அருமை துணைவியார் சுப்ரியா கீர்த்திகர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சுனில் பிரபு அவர்களே, மற்றும் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மராட்டிய மாநில செயலாளர் சாலமன் அவர்களே, உடன் வந்திருக்கும் மும்பை அர்ஜுன் அவர்களே, தம்பி முத்தமிழன் அவர்களே, மராட்டிய மாநிலத்தை சார்ந்த RK Valavan உள்ளிட்ட கட்சியின் முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு இங்கே சந்திப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 22-23 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் இந்த பகுதிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி
எனும் ஆதரவற்ற சின்னம் நமது சின்னம் தீப்பந்தம்.
தமிழகத்திலேயே ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது.
வீர உரையாற்றும் மகன் வீரமகன் வீரத்தமிழன் எழுச்சி தமிழர்.
இப்போது 2 தொகுதிகளில் நாம் போட்டியிட்டு வருகிறோம். பானை சின்னத்தில் 2 தொகுதிகளிலும் கட்டாயம் வெற்றி பெறப்போகிறோம். அதன் மூலம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை முதல் முறையாக நமது கட்சி பெறப்போகிறது. இந்த கட்சி இன்றைக்கு அகில இந்திய அளவில் இந்தியா என்கிற கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா என்கிற கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதால் தான் சிவசேனை வேட்பாளருக்கு நான் ஓட்டு கேட்டு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்தியா என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கிறோம். மோடி மீண்டும் பிரதமராக கூடாது, பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. இதை தடுப்பதற்கென்று நாம் நடத்துகிற ஒரு பெரிய மக்கள் யுத்தம் தான் இந்த தேர்தல். இது வெறும் சராசரியான தேர்தல் அல்ல. அதனால்தான் நான் இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. எல்லா தலைவர்களும் ஓய்வெடுப்பதற்கு கொடைக்கானல், ஊட்டி, வெளிநாடு என்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
குடும்பத்தோடு 2 வருஷம் ஓய்வெடுக்க வந்திருக்கிறாங்க. ஆனால் நான் தேர்தல் தமிழ்நாட்டில் முடிந்த உடனே பெங்களூருக்கு போய் 4 நாள் சுற்றுப்பயணம் செய்தேன். அங்கே போய் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தேன். பிறகு தெலுங்கானா போனேன், 2 நாள் இருந்தேன். அதன் பிறகு ஆந்திராவுக்கு போய் 3 நாள் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்தேன். அதன் பிறகு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன், மும்பைக்கு வந்திருக்கிறேன். ஒரு நாள் தான், நேற்று நாள் இல்லை, ஒரே ஒரு நாள். இன்னைக்கு காலையில அமோல் மூர்த்திகருக்கும் கீர்த்திகருக்கும், மாலையில அனில் தேசாய் அவர்களுக்கும் நான் பிரச்சாரம் செய்கிறேன். 2 வேட்பாளர்கள். இந்த 2 பேரும் காங்கிரஸ் வேட்பாளர்கள், சிவசேனா வேட்பாளர்கள். சிவசேனா வேட்பாளர்கள். அதுவும் உத்தவ் தாக்கரே அவர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய சிவசேனா. சிவசேனால 2 எம்பி உங்களுக்கு தெரியும். ஏக்நாத் ஷிண்டேக்கு இல்லை, அவர் பிஜேபியோட போயிட்டார். அவருக்கு இந்த மராட்டிய மக்கள் உரிய பாடத்தை புகட்ட போகிறார்கள், கட்டாயம் பாடம் புகட்டுவார்கள். அரசியல நம்பிக்கை துரோகத்துக்கு மக்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டார்கள். சிவசேனாவை வச்சு பெரிய ஆளாகி அந்த தலைமைக்கே துரோகம் பண்ணிட்டு பிஜேபியோட போய் சேர்ந்து மறுபடியும் எலெக்ஷன் வர்றார். அதனால மராட்டிய மக்கள் நிச்சயமா ஷிண்டேவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் இந்த தேர்தலில். அது நடக்கும். நாம வந்திருக்கிறது உத்தவ் தாக்கரே. உத்தவ் தாக்கரேவுக்கு ஏன் நாம ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம்? ஏன்னா இன்னைக்கு நாம பேசக்கூடிய எல்லா அரசியலையும் உத்தவ் தாக்கரேவும் ஏற்றுக்கொண்டார். சமூக நீதி, இடஒதுக்கீடு, சமூக நீதி, மத நல்லிணக்கம், இந்து முஸ்லீம் சண்டை போட்டுக்க கூடாது, முஸ்லீம்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், பூர்வீக குடிகள் தான், அவங்க நம்ம சகோதரர்கள் தான், அவங்கள பகைச்சிக்க கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் முஸ்லீம்களை பத்தி மோடியும் அமித்ஷாவும் ஏதோ அவங்கெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை நாங்கள் நிறுத்தி பிடுங்கி SC ST தருவோன்றாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான அரசியல். அதுக்காக தான் ராகுல் காந்தி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில பாரத் ஜோடோ யாத்திரா போனார். மணிப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா வரையில வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரா மண்ணிலே தாராவியிலே முடித்தார் அவருடைய பயணத்தை. அவர் தொடங்கும் போதும் நான் கலந்துக்கிட்டேன், காஷ்மீரத்தில் முடிக்கும் போதும் கலந்துக்கிட்டேன், கடைசியா தாராவியில முடிக்கும் போதும் கலந்து கொண்டு 5 நிமிடம் நான் பேசினேன். அப்படி இந்தியா கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. 28 கட்சியில் ஒரு கட்சி. ஏன் இந்த 28 கட்சி ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம்னா ஒரே அஜெண்டா தான். 10 வருஷம் பிஜேபி ஆண்டது போதும், இனிமே பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு முடிவு. மோடியால அவருடைய நண்பர் குஜராத்தி நண்பர் அதானி உலக பணக்கார வரிசையில் 4வது இடத்துக்கு வந்துட்டார். இனிமேல் நானும் என்ன முடியாது.
இழந்த நிலை கிடக்கும். சாதாரண சிறு குறு விவசாயிகள் கூட இன்னைக்கு விவசாயம் செய்ய முடியல. சிறு குறு தொழில் செய்யக்கூடிய வணிகர்கள் வணிகம் செய்ய முடியல. ஜிஎஸ்டி வரி விதிப்பு போட்டு கடுமையான பாதிப்பு எல்லாருக்குமே. 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு திடீர்னு செல்லாதுன்னு அறிவிச்சு கோமாளி கூத்து நடத்தினார் மோடி. இந்திய அரசியலில் யாரும் அப்படி செஞ்சதில்லை. 2000 ரூபா கொண்டு வந்தார், திருப்பி 2000 ரூபாயும் செல்லாதுன்ட்டார். நாளைக்கு மறுபடியும் ஒரு ஆட்சி வந்தா அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் செல்லாதுன்னு சொல்லுவார். இதான் நடக்க போகுது. நான் ஏன் இவ்வளவு வேகமா, எனக்கு உடல்நிலை சரியில்லை, கால்கள் வீக்கமாக இருக்குது, மருத்துவமனைக்கு போகணும், ஓய்வு எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியும் கூட நான் எதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வந்து இந்த கொளுத்துற வெயிலில் நின்று உங்களையெல்லாம் சந்திக்கிறேன்னா, தப்பித்தவரையும் மீண்டும் பிஜேபி ஆட்சி வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துட்டா என்ன ஆகுன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் பாதிக்கப்படும். அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதான் அவங்க நோக்கமே. இன்னைக்கு அதை ராகுல் காந்தி பேசுறார். நான் 10 வருஷமா பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ராகுல் காந்தி அதை பேசுறார். அதே கருத்தை உத்தவ் தாக்கரேவும் பேசுறார். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்கிற கருத்தை இன்னைக்கு திருமாவளவன் மட்டுமல்ல, ராகுல் காந்தி, உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் சேர்ந்து இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் இங்க ஓடி வந்ததுக்கு ஒரே காரணம், நாட்டை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிறதெல்லாம் தாண்டி அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதை காப்பாற்ற வேண்டும். To protect our constitution which made by Dr. B.R. Ambedkar. அது ஒண்ணுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு நமக்கு, ஒரே பாதுகாப்பு. அதுக்கு பெரிய ஆபத்து இருக்கு. அம்பேத்கர் எழுதின அரசமைப்பு சட்டத்தை அவன் தூக்கி எறிஞ்சிட்டான்னா அதுக்கப்புறம் இடஒதுக்கீடு இருக்காது, கல்வி பெற முடியாது, வேலைவாய்ப்பு போக முடியாது, பெண்கள் வெளியே வர முடியாது, அவங்க படிக்க முடியாது, ஆணவ கொலைகள் அதிகரிக்கும், சாதி சண்டைகள் பெருகும், மத சண்டைகள் பெருகும், இதெல்லாம் தேர்தல் நடக்காது. மறுபடியும் மோடி பிரதமர் ஆனாட்டா அவர் அதிபர் ஆயிடுவார், சட்டத்தை மாற்றிடுவாங்க, அதிபர் ஆக்கிடுவாங்க. இந்த நாட்டுக்கு வந்து அம்பேத்கர், நேரு, காந்தி 3 பேரும் ஒரு புள்ளியில் உடன்பட்டாங்க. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஆகவே ஆகாது அவங்க உயிரோடு வாழ்ந்த காலத்தில். நேருவோடவும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் ராஜினாமா பண்ணிட்டு வந்தார் பதவியை. நேருவோடவும் அவருக்கு சண்டை தான், ஜவஹர்லால் நேருவோடவும். அவர் ஒரு காலத்தில் சொன்னார் தலித் மக்களை பார்த்து, நம்முடைய எதிரிகள் 3 பேர், ஒன்று காந்தி, இன்னொன்று காங்கிரஸ், இன்னொன்று இந்து மதம் அப்படின்னு சொன்னார் அம்பேத்கர். அந்த அளவுக்கு காந்தி மேலே ஒரு பெரிய ஒரு பகை இருந்துச்சு. ஆனால் ஒரு புள்ளியில் அந்த 3 பேரும் ஒன்று உடன்பட்டாங்க. என்னன்னா, இந்த நாட்டுக்குன்னு ஒரு மதம் கூடாது, இது இந்த நாடு, இந்த அரசு மதசார்பற்ற அரசா இருக்கணும். மக்கள் எந்த மதத்தில் இருக்கலாம். மாரியம்மனை கும்பிடலாம், துர்காவை கும்பிடலாம், காளியை கும்பிடலாம், விநாயகரை கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம், சிவனை கும்பிடலாம், திருமாலை கும்பிடலாம், எந்த கடவுளையும் கும்பிடலாம். ஜனங்க எந்த மதத்திலும் போகலாம். எனக்கு பிடிக்கல கிறிஸ்டின் போறேன், கிறிஸ்துமஸ் கிறிஸ்டியன் பிடிக்கல முஸ்லீம் போறேன், முஸ்லீம் பிடிக்கல ஜெயினுக்கு போறேன், ஜெயின் பிடிக்கல ஏதோ ஒரு மதத்துக்கு போறேன். மக்கள் எந்த மதத்திலும் இருக்கலாம், அரசாங்கம் ஒரு மதத்தில் இருக்கக்கூடாது. இந்த கருத்துல அம்பேத்கர் உறுதியாக இருந்தார், ஜவஹர்லால் நேரு உறுதியாக இருந்தார், எல்லாவற்றையும் விட காந்தியடிகளும் அதில் உறுதியாக இருந்தார். அதனால தான் அவர் சுட்டுக் கொண்டாங்க. யார் சுட்டுக் கொண்டது? RSS. யார் அந்த RSS? அவங்க கட்சி தான் பிஜேபி. அதனால்தான் மறுபடியும் அவங்க ஆட்சி வரக்கூடாது. இந்த ஆபத்தில் இருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், எல்லாவற்றையும் விட அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரே அக்கறையோடு தான் நான் ஊர் ஊராக மாநில மாநிலமாக போய் என்னால் முடிந்த வரையில் என் குரலுக்கு எங்கே செல்வாக்கு இருக்கிறதோ, என் குரல் கேட்டு எங்கே மக்கள் வாக்களிப்பார்களோ அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். நான் அமோல் கீர்த்திகர் எனக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது, அவர் எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் சிவசேனாவை தெரியும் எனக்கு. ஏன் அவருக்கு ஓட்டு கேட்க வந்திருக்குன்னா, அவர் நம்ம இந்தியா பிளாக்ல இருக்கார், இந்தியா கூட்டணியில் இருக்கிறார்.
இந்தியா கூட்டணி, எஸ்.
Shiv Sena headed by Uddhav Thackeray is with our alliance, India bloc. So Amol Kirtikar is also our candidate. India bloc கேண்டிடேட்னா அவர் நம்ம கேண்டிடேட். இந்தியா பிளாக் ஜெயிச்சதுன்னா ஆட்சி மாறும். ஆட்சி மாறிச்சுன்னா இந்தியா ஆட்சிக்கு வந்தா விடுதலை சிறுத்தைகளின் குரல் வலிமை மிக்கதாக இருக்கும், வலுவுள்ளதாக இருக்கும். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை காப்பாற்ற முடியும். So I came here, I have come here to protect our nation. அதுதான் வந்திருக்கு, டு ப்ரொடெக்ட் our constitution. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காகவும் we should vote for Amol Kirtikar in
மஷால், தீப்பந்த மஷால்,
towering டார்ச்சரா தீப்பந்தம் மஷால்.
மஷால், தீப்பந்தம் மஷால்,
தமிழ்ல தீப்பந்தம், ஹிந்தியில மஷால்.
மஷால், ஏக் நம்பர் பட்டன்,
ஏக் நம்பர் பட்டன் மஷால்,
ஒன்னா நம்பர், ஒன்னா நம்பர், ஏக் நம்பர் ஹிந்தில.
ஏக் number button. Number English, button English, ஏக் மட்டும்தான் ஹிந்தி. ஒன்னா நம்பரை தொட்டு தீப்பந்தத்துக்கு நீங்க ஓட்டு போடும்போது என்னையும் உங்க மனசுல நினைச்சிங்க. என்ன மனசுல வச்சுக்கிட்டு இந்த தீப்பந்தத்தை போடுங்க.
ஆமா, நம்ம கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. நம்ம கோரிக்கைகள் பல கோரிக்கைகளுக்கு நம்ம முதல்ல இந்த நாட்டை காப்பாற்றுவோம், அதுக்கப்புறம் நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு போராடுவோம். நான் I assure you all, I will bring your grievances to our candidate after election, after his victory. Definitely he will do. His wife Supriya has come here. He also promises that she will bring these grievances which raised by you all to her husband. அதனால அவங்களுடைய கணவர்கிட்ட அவங்களும் கொண்டு போய் இதை பேசுவாங்க. நம்ம ஜெயிச்சதுக்கு பிறகு நான் கட்டாயம் வருவேன். I will come again after his victory here. I will assure you. அவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் பேசுறேன். என்ன பேசுறாங்க தெரியணும் இல்லையா உங்களுக்கு? அதனால உங்களை தேடி நான் வந்திருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வேறு அனில் தேசாய்க்கு போய் நான் பிரச்சாரம் பண்ணணும். இன்னும் ஒரு பாயிண்ட் நான் போகணும். நீங்கள் மறவாமல் தீப்பந்தம் சின்னத்திலே வாக்களித்து அமோல் கீர்த்திகர் வெற்றி பெற்றதில் தமிழர்களின் வாக்குகளும் முக்கியமான பங்கு வகித்திருக்கிறது. தமிழர்கள், தமிழ் பகுதியில் வாசிக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்களித்தார்கள். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அமோல் கீர்த்திகர் வெற்றி பெற்றார். அதற்கு தமிழர்களின் வாக்கும் மிக முக்கியமான காரணம் என்று வரலாறு பதிவாக வேண்டும். உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு சிறப்பான ஆமாம். ஆகவே உங்களுடைய எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அமோல் கீர்த்திகர் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை கட்சியின் சார்பிலே இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் தீப்பந்தம் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்களை மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு நாம் நம்முடைய கோரிக்கைகளை வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு அவரும் பார்லிமெண்ட்டுக்கு வந்தால், டெல்லிக்கு வந்தால் அங்கே நான் கட்டாயம் தமிழ் மக்களுடைய நல்லாதரவோடு நானும் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்லுவேன் என்கிற நம்பிக்கை உள்ளது. எனவே டெல்லியிலேயே உங்கள் கோரிக்கையை அவரோடு என்னால் பேச முடியும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் மஷால் என்கிற தீப்பந்தம் சின்னத்திலே வாக்களித்து அமோல் கீர்த்திகர் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.